ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை இந்த சேனலை நீங்கள் எப்போயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார rasi palan போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்ப நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். முன்பின் தெரியாதவர்களுக்கு உதவி பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும் மகர ராசிக்கு. இந்த முன்பின் தெரியாதவனுக்கு உதவி பண்ணி பல பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க. யாரை வீட்டுக்குள்ளே விடணும் யாரை வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். நிறைய பேரை நம்பி நம்பியே நம்ம நிறைய பேரை வீட்டுக்குள்ளே விட்டு வீணாக போனவங்களில் முதலிடத்தில் இருக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள். அப்போ அந்த மர்மங்கிறது உங்களால் மட்டும் இல்லை, உங்களை யார் உங்கள்கிட்ட நெருங்கி வரானோ அவன்லாம் ஒரு மர்மம் முடிச்சு எடுத்துன்னு வருவான். அந்த முடிச்சு அவுக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதனால் என்றைக்குமே மகர ராசிக்காரர்கள் மற்றவங்களை நம்பாதீங்க, உங்களை நம்புங்க. யார் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் ஒரு அதை என்ன இசட் பிரிவு ஒய் பிரிவு மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே நிறைய சந்தேகங்களை எழுப்பிக்கிட்டு அவங்களையெல்லாம் ரொம்ப செக் பண்ணி உள்ளே கொண்டு வாங்க. ரொம்ப செக் பண்ணுங்க, எந்த அளவுக்கு வேணாலும் செக் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தனியாக இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக இருப்பீங்க, உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் திறமை வெளிப்படும், நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் வரும். ஆனால் ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் நல்லா இருக்காதுன்னு ஒரு பழைய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது பழமொழி, அதை பற்றி நம்ம இப்போ சர்ச் பண்ண வேணாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தார்களை தாண்டி யார் உள்ளே வந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை. இதை நீங்கள் முதல்ல உணரணும். இதுதான் உங்கள் மர்மத்துக்கு ஆரம்பம். நாம் விளையாட்டாக பேசுறது, விளையாட்டு அன்பாக இருக்கிறது, நம்புறது. அது சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் ஒரு வேலையாட்கள் இருக்கிறாங்க, பணியாட்கள் இருக்கிறாங்க, ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க, அவங்களுக்கு ஊதியம் கொடுக்குறீங்க, அவங்க அந்த ஊதியத்துக்கு வேலை பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் நல்ல விதமாக நடந்துக்கிறீங்க, அதுக்காக அவங்க கொஞ்சம் கருணையாக இருக்கிறாங்கன்னா அதோடு முடிஞ்சுது. அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு யமனா மாறுவாங்க, அவங்களே உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குவாங்க, அவங்களால நிம்மதி கெட்டு போவீங்க.
ஒரு இடத்துக்கு போறீங்க, 10 பேரை சந்திக்கிறீங்க, 10 பேர் உங்களை பாராட்டுவாங்க, சந்தோஷமாக பேசுவாங்க. அதில் ஒருத்தர் ரொம்ப நெருக்கமாக உயிருக்கு உயிராக பேசுவார். நீங்கள் உடனே விசிட்டிங் கார்டை கொடுத்து வாங்க வீட்டுக்கு வந்து பாருங்கன்னு சொல்லிடக்கூடாது. சத்தியமாக தந்துடாதீங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பரை தயவு செய்து யாருக்கும் நிறைய இடத்துல கொடுக்காதீங்க, பார்த்து கொடுங்க. நான் நிறைய இடத்துல பதிவில் சொல்லியிருக்கிறேன், கான்டாக்டை வளர்த்துக்குங்கன்னு சொன்னதும் நான் தான். ஆனால் கான்டாக்ட் நம்பரை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதும் நான் தான். ஏன்னா அங்கே தான் புரிதல் வேண்டும். எல்லாருக்கும் இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் இடம் காலியாயிடும். நீங்கள் போகிற ஆண்டவனே நினைச்சாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. அங்கே தான் நீங்கள் அடிக்கடி ஏமாறப்படுறதும், அடிக்கடி வந்து ஏண்டா இந்த பிறவி எடுத்தோம், ஏண்டா எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, நான் நிம்மதியாகவே இருக்க முடியாதா, குடும்ப நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய இடத்துல முதல் இடத்துல மகரம் இருக்கும் தெரியுமா? ஒரு அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு செல்வாக்கை சேர்த்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்துவார். ஆனால் பிள்ளைங்க அதை கீழே இருந்தே நோண்டி நொங்கெடுத்து அந்த அப்படி சரிவை கொண்டு வந்துடும். திருப்பி அப்பா சேர்ப்பார். அப்பா பார்த்தா மகர ராசியாக இருப்பார். நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க அம்மா, அப்பா நிறைய பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க, கல்வி உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க, சிரிச்ச முகமாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கிற இந்த கொசுக்கள் தொந்தரவுனால அவங்களே அவங்க அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த கொசு பார்த்துறீங்களா, கொசு வந்து உட்காரும், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அடிச்சுப்போம், இப்படி அடிச்சுப்போம். நமக்கு நாமளே தண்டனை கொடுத்துக்கிறது. ஆனால் கொசு கண்ணுக்கே தெரியாது. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க மகர ராசிக்காரர்களே. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கும். அப்போ மகர ராசிக்காரர்கள் சில நேரங்களில், பல நேரங்களில் யாரை விடணும் யாரை விடக்கூடாது, யாரை கொண்டு வரணும் யாரை கொண்டு வரக்கூடாது, யாருக்கு வந்து என்ன செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. இல்லைன்னா நம்ம வாழ்க்கைக்கு சில ஆப்பு வச்சுருவாங்க, நம்ம நிம்மதியை கெடுத்துருவாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் என்ன மர்மம் இருக்குது, எதனால நீங்கள் இறக்கப்படுகிறீர்கள், உங்கள் ஒரு டவுன் ஏன் ஏற்படுது அப்படின்னா பெரும்பகுதி நம்பிக்கை துரோகம்தான், பெரும்பகுதி சில பேரை உள்ளே விட்டது தான், பெரும்பகுதி சில பேரை வந்து ரொம்ப உயர்த்தி வச்சது தான். இதை முதல்ல கம்ப்ளீட்டாக காலி பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும், விடுதலை கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு பௌர்ணமியும் சத்தியநாராயண பூஜை பண்ணுங்க, நாராயணரை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜை பண்ணுங்க. நிச்சயம் உங்கள் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுடைய மர்மம் விலகும்.
அதே மாதிரி நீங்கள் மகர ராசிக்காரர்கள் சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க, சிவனை வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமியில் சிவனை பாருங்க, பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை பண்ணுங்க, சித்தர்களை வழிபாடுங்க. 3 C எல்லாமே எஸ்ல தான் ஆரம்பிக்குது. 3 எஸ் உங்கள் லைஃபு, SSS success. இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்க மர்மம் விலகும், ஜாதகத்தில் இருக்க மர்மம் விலகும். நம்புங்க, நல்லது நடக்கும். நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு, நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம். மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும். இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க. 101 பாட்டு. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது.
நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க. வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும், மனசில் வெளிச்சம் ஏற்படும், உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.